ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு செம்மையான வீடியோ போட போகிறேன், பாருங்கள். எல்லோரும் தவறாமல் பாருங்கள். நான் ஒரு 2-3 ஒரு வாரம் ஆயிடுச்சு நான் வந்து மல்லி முல்லை எந்த வீடியோவும் போடலை. மாடி மேலே மழை வந்ததுனால நான் போகவே இல்லை. இப்போது இன்றைக்கி போக போகிறேன். என்னென்ன எப்படி இருக்குதுன்னு தெரியல, பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். போய் பார்த்துட்டு வீடியோ என்ன வீடியோ போடலான்ட்டு போடுறேன் நான். இது பாருங்கள், இது வந்து கொடி முல்லை பாருங்கள். இது வரைக்கும் போயிருக்கு பாருங்கள். இவ்வளோ நீட்டு, இது பாருங்கள், இவ்வளோ நீட்டு கொடி முல்லை. இன்றைக்கி என்னன்னா அறுவடை வீடியோ. இன்றைக்கி கீரை அறுவடை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கீரை எல்லாம் அப்படியே நிறைய இருக்குது. இது பாருங்கள், கத்திரிக்காய் இதெல்லாம் இருக்குது. இது பாருங்கள் கத்திரிக்காய். ஏன்னா இது வந்து இந்த கத்திரிக்காயெல்லாம் நம்ம வந்து நான் 2 நாள் 10, அதாவது சண்டே அறுவடைக்கு கத்திரிக்காவாக போட்டுக்குவோம். மீதி எல்லா கீரையும் அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. பாருங்கள் எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். இது வந்து மணத்தக்காளி கீரை. காய் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த மழையில் கீழே இருக்கிற செடிங்களில் தான் இவ்வளோ நல்லா காய் வந்திருக்கு. மேலெல்லாம் எதுவும் கிடையாது. எதுவும் 1 2 வந்திருக்கிற மாதிரி இருக்குது. என்ன இருக்குதுன்னு தெரியல. வாங்க நம்ம கீரையை அறுவடை பண்ணிக்குவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன செடி எப்படி எப்படின்னு சொல்லிட்டு போட்டுருக்கேன். நீங்கள் வந்து அறுவடை வீடியோவை தவறாமல் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டீட்டெயிலும் இருக்குது. இன்றைக்கி வந்து இடமும் க்ளீன் பண்ணேன். அதிலேருந்து வந்த செடிங்களை பதியம் போட்டேன். அந்த பதியத்தை வீடியோ போட்டிருக்கேன். பதியம் வீடியோ, ரோஸ் செடி கட்டிங்லேருந்து பதியம் அது எப்படி பண்ணுறதுன்னு நான் போட்டிருக்கேன். அதை தவறாமல் பாருங்கள். இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், கொல்லை கொல்லையாக பொட்டு செம்பருத்தி வந்திருக்கு. இது ப்ரூனிங் பண்ணவே தான் வந்திருக்கு. ப்ரூனிங் பண்ணாத செடி எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு பாருங்கள். அதனால் இப்போ தான் நான் ப்ரூனிங் பண்ணி விட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுகெல்லாம் ப்ரூனிங் பண்ணிகிட்டு இருக்கேன். இனிமேல் இது தழைச்சி நல்லா வந்துடும். ஒரே பூ கூட இல்லாத போயிட்டு இருந்தது. அதனால் நான் இதை ப்ரூனிங் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி கீரை அறுவடையை பார்க்கலாம். இது பாருங்கள், இது சேப்பங்கிழங்கு கீரை பாருங்கள். இது நம்ம குழம்பு செஞ்சோம்னா அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதோட மருத்துவ குணம் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் கூகுளில் கூட. நான் சொல்கிறது உண்மையாக இருக்கோசரம் தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் தவறாமல் இதை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மணத்தக்காளி கீரை, சேப்பங்கீரை. இங்கே பாருங்க, கொஞ்சம் எப்படி கொல்லை கொல்லையாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். இது எல்லாம் பறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ வந்திருக்கு. வாங்க, இதை பறிச்சிக்கலாம். வாங்க, பறிப்போம். எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வாரத்துக்கு ஒரு முறை, இது வாரத்துக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை கூட பறிக்கலாம். கொஞ்சம் நிறைய வரட்டும்னு விட்டுட்டேன். அதனால் இப்போ பறிச்சுக்குவோம் மொத்தம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஊக்கரத்த கீரை பாருங்கள், எப்படி கொல்லை கொல்லையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கீரையும் பறித்து வச்சிடுறேன் தனியாக, அப்புறமா உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ இருக்குது. எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இதையும் பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 10 அறுவடையை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பவும் வந்துட்டே இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் 10 முறைக்கு அறுவடை போட்டிருக்கேன், வந்துட்டு தான் இருக்குது பாருங்கள். இதுவே ஒரு கொள்ளைக்கீரை. எங்கள் தேவைக்கு போக விற்கிற அளவுக்கு வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வந்திருக்கு பாருங்கள். எல்லா கீரையும் ஒன்றா வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் ஃபைனலாக உங்கள்கிட்ட காட்டுறேன் எவ்வளோ கீரை வந்திருக்குன்ட்டு. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிவப்பு வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை இது இவ்வளோ வந்திருக்கு. இது எல்லாம் மாடிக்கு கீழே. வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை.
ஃப்ரெண்ட்ஸ், மூக்கரத்தை கீரை இது பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பிளாட்டில் நிறைய இருக்குது. இது ரொம்ப கிடைக்கிறதே பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்படி ஃபுல்லாக அறுத்து நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அத்தனையும் நல்லது. கல்லீரல் வந்து நல்லா செயல்படுமா. நான் பார்த்துட்டு கூகுளில் பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த கீரையை பயன்படுத்திக்கோங்க. இது வந்து சுத்தமான இடம். நம்ம இங்கே எதுவும் எந்த இதுவும் இருக்காது, க்ளீனாக இருக்கிற இடம் இது. அதனால் இந்த கீரையை எடுத்துக்கலாம் நம்ம. இன்றைக்கி தேவைக்கு இவ்வளோ கீரை போதும். இது வந்து நாதரசங்கீரை. இது சுகருக்கு ஏற்ற ஒரு மருந்துன்னு சொல்லலாம். சுகர் இருக்கிறவங்க இந்த கீரையை தவறாமல் சாப்பிடுங்க. பாருங்க, நாதரச கீரையும் இதுவும் ஒன்று தான். யாருக்கும் கல்லீரல் பாதிப்பு இருந்தாலும் நல்லா சரி பண்ணுமா இது. நல்லா ரொம்ப நல்லதான். கூகுளில் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன் அதோட ஹெல்த் பெனிஃபிட் எல்லாம். இங்கே வந்து எங்கள் வீட்டாண்ட சும்மாவே கிடக்குது இது. இது மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், இந்த கீரையெல்லாம் மற்றவங்க யூஸ் பண்ணட்டும், உடம்புக்கு நல்லது அத்தனையும். இவ்வளோ கீரை கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாதரசங்கீரை, குப்பை கீரை எல்லாம் இவ்வளோ கிடச்சிது. இது மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், இது ரொம்ப நல்ல கீரை. இது சுகர் ரெடியூஸ் பண்ணும். நிறைய நிறைய எண்ணற்ற பெனிஃபிட் இந்த மூக்கரத்த கீரையில் இருக்குது. கல்லீரல் பாதிப்பு போயிடுமா, கல்லீரல் பாதிப்பு இருந்தாலும் சரி பண்ணுமா இந்த கீரை. அதனால் நான் இதை கேட்டதே இது வேஸ்ட் பண்ணாமல் நான் பறிச்சுன்னு வந்து எங்கள் வீட்டில் 2-3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா இது பண்ணி செஞ்சு உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. சாப்பிட்டு தேவைக்கு முடிஞ்சதுமே சூடு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளி தக்காளியை போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு கடைஞ்சி, புளி கொஞ்சம் அதிகமாக போடணும், போட்டு கடைஞ்சி சாப்பிடுங்க. நான் அன்றைக்கி கடைஞ்சி போட்டேன் பாருங்கள். நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. யூஸான வீடியோ போட்டாக்கா பார்க்கணும். நீங்கள் வந்து பார்க்காத விட்டுட்டிங்கன்னா எத்தனை பேர் உங்களுக்கு இது மாதிரி கீரையை வீடியோ போடுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இவ்வளோ கீரை எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கிற கீரையெல்லாம் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் போயிட்டு சிறுகீரை மட்டும் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கி அதை மட்டும் சாப்பிட்டு இருக்காதீங்க. இந்த மழைக்கு இந்த புள்ளி புள்ளியாக வந்துட்டுருக்கு. இந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறத தூக்கி போட்டுருங்க. பாருங்கள், புள்ளி புள்ளியாக இருக்கிறத தூக்கி போட்டுட்டு நல்ல கீரையை எடுத்துக்கோங்க. அப்படி போட்டுருங்க. மொத்தம் இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், செம்ம செம்மையாக கீரை. கீரை நாங்கள் போய் விலைக்கு வாங்கவே தேவை கிடையாது. இப்படி ஒரு கீரை கிடைக்கும்போது நம்ம ஏன் வெளியில் போயிட்டு வாங்கணும்? பாருங்கள், இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. இது வந்து மூக்கறுத்த கீரை. இது அதான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து கல்லீரல் சுத்தப்படுத்துமா, கல்லீரல் சுத்தப்படுத்துமா, கிட்னிக்கும் நல்லதான். இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணம் சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் நான் சொல்கிறது கரெக்டான நீங்கள் கூகுளில் போயிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து அத்தனையும் நல்லது சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வாரம் தவறாமல் இதை யூஸ் பண்ணுறேன். நம்ம வீட்டுக்கு போக மற்ற நம்ம வீட்டுக்கே இது பத்தாது, அந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் தான் கிடச்சிது. மேலே இருக்குது, நிறைய போய் பறிக்கணும். சண்டே அறுவடை வீடியோ போடுறேன், தவறாமல் பாருங்கள். இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி, இது வெள்ளை பொன்னாங்கண்ணி. பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். இது புளி போட்டு கடைஞ்சி பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம். இந்த மூக்கறுத்த கீரை, இந்த கீரையை என்ன கீரை சொன்னால் இது பேர் கூட மறந்துடுது ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போ. மூக்கரட்டை கீரை இது. இது பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம். இது பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இதையும் பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பிட்ணும். சேப்பங்கீரை இது உங்களுக்கு கிடைக்காத ஒரு கீரை. நம்ம நட்டு கிடைச்சாதான் இது கிடைக்கும். இது அத்தனையும் நிறைய விஷயங்களை சிறுநீரக கல் இதெல்லாம் கரைக்குமா. இந்த கீரையும் சரி, இந்த மூக்கரட்டை கீரையும் சரி, சிறுநீரக கல், அதில் சிறுநீரகத்தில் இருக்கிற கல்லையே கரைச்சி எடுக்குமா இந்த மூக்கரட்டை கீரை. இதுவும் அதே இதுதான் சொல்கிறாங்க. இது வந்து தண்டுக்கீரை எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். இது நான் 6-7 அறுவடை பண்ணேன், இன்னமும் வந்துட்டுருக்கு. இந்த தண்டுக்கீரை எக்கச்சக்கமாக வந்துட்டுருக்கு. இதையும் நான் ஒரு கட்டு இவ்வளோ தான் தராங்க. ஒரு கட்டு 20 ரூபா சொல்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இவ்வளோ கீரை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போய் யார்கிட்டையும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இது போல் உங்கள் வீட்டில் சேகரித்து எல்லா செடியும் வச்சு இது மாதிரி நான் இதை வந்து ஒரு பாட்டில் எதையும் நான் வைக்கல. நான் கனகாமரம் செடி இருந்தது, அந்த கனகாமரம் செடியிலேயே இது வருது நல்லா. ஒரு செடி வந்தது பல செடியாக வந்து எனக்கு தேவையான கீரையை கொடுக்குது.
இது வந்து நாதர்சங்கீரை. அங்கே கீழே அறுத்தம் பார்த்தீங்களா? இந்த வெயில் மழை பேஞ்சதுனாவே நல்லா வரும். மழை இல்லாதனால லைட்டாக வரும். நம்ம தண்ணி ஊற்றி வளர்த்துக்கணும் அதை. இது வந்து தண்ணி ஊற்றி வளர்த்துக்கணும் நம்ம. எல்லா இடத்துலையும் முளைக்காது. ஒரு இடத்துல இந்த விதையை போட்டிங்கன்னா முளைக்கும். ஒரு பாட்டில் கூட எடுத்து வச்சு இது சாப்பிடுங்க. இது வந்து சுகருக்கு அத்தனையும் நல்லது. இது சுகரை ரெடியூஸ் பண்ணும். சுகருக்காண்டியே இந்த நீங்கள் இந்த நாதர்சங்கீரை, இதோட பேர் நாதர்சங்கீரை, வெள்ளை நாதர்சங்கீரை இது, சிகப்பு நாதர்சங்கீரை இது. இதில் வந்து வெள்ளை நாதர்சங்கீரை இதோ இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இந்த தண்டு வந்து வெள்ளையாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். இது வந்து சிகப்பாக இருக்கும். இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியுங்க பாருங்கள், இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து வெள்ளையாக தெரியும், இது வந்து சிகப்பாக தெரியும். அந்த மாதிரி இது ரெண்டு வகையை சேர்ந்தது. இதில் ரெண்டு வகை இருக்குது. இது ரெண்டுமே நமக்கு யூஸ் ஆனது. இதை தவறாமல் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுங்க. இந்த கீரையை வளர்க்க தவறாதீங்க. எந்த கீரையும் எங்கேயும் போய் வாங்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கீரையே நமக்கு மிச்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Thank you. என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள். காலையில் கஷ்டப்பட்டு போயிட்டு பறிச்சுன்னு வந்து போட்டுட்டேன். என்ன டெய்லியும் வீடியோ போடுறதுக்கே என்னால் முடியல. என்னோடய அப்படி போட்டனாலும் நீங்கள் அதை பார்த்தா தான் என்னோடய சந்தோஷம். கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுறாங்கன்னா நீங்கள் தவறாமல் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நன்மையான வீடியோவை நான் மட்டும்தான் நான் போடுறேன் உங்களுக்கு. இதில் எல்லா கீரையும் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்குது. கீரையை மட்டும் தவறாமல் சாப்பிடுங்க. Thank you friends. என்னோடய வீடியோ பிடிச்சா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இனிய காலை வணக்கம். Thank you.